Sponsored by Netco studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லும். கன்னியாகுமரி, நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. காற்றழுத்த தாழ்வு காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.